ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து எழுந்திரிச்சதுலேருந்து வந்து சமையல் வேலை தான் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஆத்திவியோட லஞ்ச் பாக்ஸ் வந்து சிக்கனு அப்புறம் முட்டை எல்லாம் போட்டு கிளறு சாதம் மாதிரி பண்ணி கொடுத்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து முறுக்கு, காலையில் டிஃபன் வந்து தோசையும் அப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னியும் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே அவனை வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணி கிளப்பி விட்டுட்டு இருந்தேன். சேட்டை சேட்டை அவ்வளோ சேட்டை செய்கிறான். எப்படி தான் வந்து ஸ்கூலில் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னே தெரியல. நான் வந்து அனுப்பிச்சிடுறேன். அப்படியே வந்து ஆத்திவியும் அவங்க அப்பாலாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. அவங்கள கிளப்பி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த வேலைக்கே வந்து போக முடியும். அப்படியே வந்து மல்லி மிளகெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோமா, அதை வந்து காய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் கையோட. அப்படியே எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணி அப்படியே காய வச்சாச்சு. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து அப்படியே வறுத்து எல்லாத்தையும் வந்து கலந்து வைக்கணும். அப்போ தான் வந்து பொடி வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சா, அது உடனே குயிக்காக வந்து ரெடி பண்ணணும். நேற்று வந்து சந்தையிலேருந்து கொஞ்சம் வந்து இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எண்ணெய் இதெல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் கருவாடு வந்து வாங்கிட்டு வந்தேன். திருக்க கருவாடு அரை கிலோ வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அது போதும் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்புறம் வத்தல், இந்த தக்காளி வடகம், அப்புறம் வந்து பானிபூரி கிட் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் வந்து பாக்கெட் பத்து ரூபா அப்படின்னு விற்றாங்களா. வெங்காயம் வத்தல் எல்லாமே அதெல்லாம் வந்து எடுத்து அப்படியே டப்பாக்குள்ளே வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நேற்று எங்கள் குழந்தை ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருந்தாங்களா, மாங்காய் நல்லா பெருசு பெருசாக அழகாக இருந்துச்சு மாங்காய் கொண்டு வந்தாங்க. சரி அப்படியே வந்து வெட்டி வந்து வத்தல் போடலாம் அப்படின்னு காய வச்சிட்டு இருந்தேன். அப்படியே காய வச்ச கையோட லக்ஸா வந்து ரெண்டு நாளாக வந்து தொடச்சி தான் விட்டேன். குளிப்பாட்டில் உடம்பு சரியில்லைன்னு அப்படியே வந்து அவளை நீ குளிப்பாட்டலாம் அப்படின்னு இலையெல்லாம் வந்து வேக வச்சிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு இலை வந்து வேக வச்சேன். ஆடாதோட, அப்புறம் வந்து புளிய இலை, வேப்ப இலை, கொய்யா இலை, அப்புறம் இந்த மாதுளை இலை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து காய வச்சு நல்லா வந்து காய வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஆற வச்சு அப்படியே வந்து குளிப்பாட்டினோன்னா அந்த வேக்காலம் அந்த ஜுரம் அதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து பிள்ளைங்க வந்து ஆரோக்கியமாக தூங்குவாங்கன்னு சொல்லுவாங்க பெரியவங்களாம். அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்து தண்ணியை காய வச்சு வைக்க வேண்டியதான். பாய், நாளைக்கு இன்னொரு வ்லாகில் பார்க்கலாம்.